ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா, தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் குறிப்பாக தேர்தல் பணியில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு வந்திருக்க ஒரு மெகா இன்க்ரிமெண்ட் நியூஸ் பற்றி பார்க்கலாம். சம்பளமே டபுள் ஆகிற மாதிரி ஒரு அதிரடியான அரசாணை வெளியாகி இருக்குது. நண்பர்களே, இப்போ தமிழ்நாடு முழுக்க 2026 சட்டசபை தேர்தலுக்கான வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் பணி ரொம்ப தீவிரமாக நடத்திட்டு இருக்காங்க. சாருன்னு சொல்லுவாங்க, Special Intensive Revision பண்ணிகிட்டு இருக்காங்க. சார்னா என்னென்னா, இந்த கணக்கீட்டு படிவங்கள்லாம் வீடு தோறும் வழங்கப்பட்டு வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க, திருத்தம் செய்ய அல்லது நீக்க நடவடிக்கை எடுத்து வராங்க. இந்த வாக்காளர் பட்டியலில் திருத்தம் பணியில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறை, அங்கன்வாடி, ஆஷா பணியாளர்கள் போன்ற அரசு ஊழியர்கள் தான் பார்த்தீங்கன்னா ஈடுபட்டு வராங்க. ஏற்கனவே இருக்கும் இவங்களுடைய வழக்கமான பணிகளாக கூட சேர்த்து இந்த தேர்தல் பணியை மேற்கொள்றதுனால மன உளைச்சல், பணியழுத்தம் ஏற்படுவதாக கூறி நேற்று தமிழ்நாடு முழுக்க திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் விதமாக தமிழ்நாடு அரசு ஒரு அதிரடியான அரசாணை இப்போ வெளியிட்டிருக்காங்க. அரசு ஊழியர்களுக்கு ஊக்கத்தொகை ஊதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டதுனால இந்த உத்தரவின்படி தமிழ்நாடு அரசு இன்னைக்கு ஒரு அரசாணை பிறப்பித்திருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பணிக்கு வந்து சேலரி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, இன்சென்டிவ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து வாக்குச்சாவடி நிலை அலுவலர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா வாக்குச்சாவடி மேற்பார்வையாளர். இந்த ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா சேலரி இன்சென்டிவ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இந்த வாக்குச்சாவடி நிலை அலுவலருக்கான ஊதியம் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் 6,000 கொடுத்துட்டு இருக்காங்க. இதை வந்து 12,000 இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க இப்போது, அதாவது டபுள் சேலரியாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தம் பணிக்கு பார்த்தீங்கன்னா ஊக்கத்தொகை இப்போ 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இதை வந்து 2000 இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வாக்குச்சாவடி மேற்பார்வையாளருக்கான ஊதியம் பார்த்தீங்கன்னா 12,000லேருந்து 18,000 இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஊதிய உயர்வை பார்த்தீங்கன்னா வாக்காளர் பட்டியல் திருத்தம் பணி, அப்புறம் தேர்தல் நேரத்தில் பணியில் ஈடுபடக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும். ஒரு பக்கம் நேற்று போராட்டம் நடந்த நிலையில் இன்றைக்கி இந்த அரசாணை வெளியாகி இருப்பது ஊழியர்களுக்கு ஒரு பெரிய நிம்மதியாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவில் நான் கொடுத்த அப்படி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது விஷயமா உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.